யாரும்மா வந்தது?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
சரி உட்காருமா அப்படி. ம், போதும் போதும், உட்காருமா அப்படி. உட்கார் உட்கார்.
கனி கொடு.
ம்.
இக்கனியை அவன் கையில் மூடிய இடத்துல கொடுக்க சொல்லு.
ம்.
அப்பா கிட்ட வா.
கிட்ட கிட்ட கிட்ட.
கிட்ட உட்காந்து உட்காந்து.
உட்காரு, சேர் தான் போட்டு உட்காரு.
வேணாம் வேணாம், உட்காந்து.
சரி உட்காரு.
கையில் வாங்கிக்க, ரெண்டு கை பிடிச்சி வாங்கிக்க, ரெண்டு கை பிடிச்சி வாங்கிக்க.
கையில் வாங்கிக்க. குடுமா.
கிட்ட வா, கிட்ட வா, அம்மா கிட்ட வா.
சரி இருக்கட்டும், அது மூடி வச்சு
அப்படி வச்சு கொடு. அந்த அம்மா கையில் கொடு, அம்மா கையில்.
ம், கொடு. கொடுத்துரு.
இந்த மண்ணுக்குள்ள இருந்த கரும அத்தனையுமே விலகி போயிடுச்சு.
ம். ம். ம்.
விலகுதா?
ம்.
ஆ ஆ.
இனி நன்மை தான் நடக்கும்.
ம். ம்.
யார் எது கூறினாலும் அதை பத்தி குறை கொண்டுக்க வேண்டாம்.
ம். ம். ம்.
ஆ ஆ.
இவோ மேல் நோக்கி தான்
ம்.
ம்
இருக்கணும்னு கீழ் நோக்கி நான் விரயம் பண்ணி கொடுத்தேன்.
ம்
ம்.
விலகுதா?
ம்
அதனால ஒரு குறையும் இல்லை.
ம் ம்.
நீ எதை நினைச்சு தொடங்கினாலும் அம்மா என்று என் பேர் சொல்லி தரும். ஒரு குறையும் இல்லாம நான் காத்து தரேன்.
ஆ சரிம்மா.
விலகுதா?
வணக்கம்மா.
நான் அவன் உடலும் தெளிவு வச்சு கொடுத்தேன்.
ஆ.
இந்த மண்ணுக்குள்ள மற்றபடி வேற என்ன கூறு?
அந்த மிஷினை எப்போம்மா ஓப்பன் பண்ணலாம்?
அவ்விடத்துல வைத்து கனி அழைத்து வந்தியாயா?
அந்த இடத்துல பழம் வச்சு எடுத்துன்னு வந்தீங்களா?
அங்கே வைக்கல, உள்ள இருந்து வச்சு கொடுத்துருக்குது.
இந்த கோயில்
இக்கனிய
ஆ.
கட்டணுங்க அது அதுக்காக ஆ
அங்க அழைத்து போய் அழைத்து வர சொல்.
இப்போ இது வச்சிரு.
அங்கே அங்கே வச்சு போய் ஏற்றுமா ஏற்றம்மா.
இந்த பழத்தை எடுத்துன்னு போயிட்டு
அம்மா நீ வாங்கிக்கோ, நீ வாங்கிக்கோ.
இல்லை, அந்த கோயில்
அங்கே இரு.
கொடு.
நீ தான் வாங்கணும்.
ம்.
ஆ ஆ ஆ ஆ.
நான் எதுக்கு லூசு மாதிரி
அந்த கோயில் கட்டணும்.
நீ எடுத்துன்னு போயிட்டு அங்கே போயிட்டு வா.
மிஷின் கட்ட போறலையா, அங்க எத்தணும், அங்க போய் வச்சு எத்தணும்.
வச்சு எத்தனா கரெக்டா.
கனி கொடு.
இந்த வா.
இந்த மண்ணுக்குள்ள ஒரு பொட்டிட்டவோ விலகுதா?
ம். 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 ம்.
மான்று இந்த இடத்தையே வலம் வந்து இருக்கா.
ம்.
அந்த மண்ணை அவங்க விரயம் பண்ணிட்டாங்க.
ம்.
ம்.
யாரும்மா அது?
பெருமா
உங்கள் பெரியம்மாவா?
எங்க பெரியம்மா.
விலகுதா?
ஆ.
பெருமா
அத இப்போதைக்கு இவன் இல்லத்தை மேல் நோக்கி வைக்க சொல்லு.
ஆ. ம். ம்.
மேல நேற்று வைக்க சொல்லுதுமா பெருமா கோயில், அது கேட்டுக்குமா.
எங்கம்மா வைக்கலாம்? இந்தம்மா.
உன் இல்லத்துக்கு வலது கை பக்கம் வை.
ஆ ஆ
ஆ சரிம்மா.
இங்க
இந்த முன்ன
விலகுதா?
ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ.
வேற என்ன குறை?
வேற என்னம்மா, நீங்கள் தான் கேட்கணும். அம்மா அந்த கனி வச்சு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க.
இந்த
நீ கூட உன் கையால் கொடு. இது என்னம்மா, யாருக்கு?
இது பொட்டிட்டவளை அடக்கலமா இம்மண்ணுல வைப்பதுக்கு.
ஆ. ஆ. ம். ம். சரி, இந்த கனி வாங்கிக்கம்மா.
ம்.
இது வாங்கி. ஆ ஆ.
அது சாமி பெருமா கோயிலில் நான் கல் வைக்கிறேன்
அந்த கனி கொடு. ஆ, அது கொடு. அம்மா இப்போ வச்சு எடுத்துன்னு வந்துக்கிறாங்க அது தனியாக எடுத்து.
டக்குன்னு போட்டு முடி போட்டு
தனியா வச்சு மாத்திக்க போறேன்.
இன்றிலிருந்து மூன்றாவது நாள் கூட தொடங்கலாண்டி.
ம் ம்
ம்.
ஒரு குறை இல்லை,
மூணா நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ ஆ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
நல்படியாக முன்னேறும்.
ஆ, அதான் சொல்லிட்டாங்களாண்ணா.
செய்யலாம்மா. ஆ சரிம்மா.
ஏம்மா
ஒரு குறையும் இல்லை, நல்படியாக முன்னேறும்.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
ஞாயிற்றுக்கிழமை நல்லா
மூன்றாவது நாள் அது
ஆ
நல்லா ஓடணும், நல்லா
தொடங்குவதற்கு முன்பு
ஆ
ஓடணுமா.
இக்கனியை நாளா வகுந்து உதர்த்த வச்சு அவ்விடத்துல கொடுத்துட்டு நல்மாறி தொடங்கி நெல்லு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
குறையில்லாம செழிப்பாக இருக்கும்.
ஆ ம்.
நல்ல மாதிரியே ஓடணுமா, உன்னை தான் நம்பினுக்கிறேன்.
ஏம்மா போர் கூட போட்டாங்க, தண்ணி வரலன்றாங்க ஏம்மா?
அவ்விடத்துல என் உதரக்கனி ஒண்ணு கொடுத்து இன்னும் 5 அடி உள்ள இருக்குடி.
ம். ஆ. மூணாஞ்செடியா?
ம்.
ஆம்,
ஆ சரிம்மா.
இந்தாம்மா ஒரு கனி உதிரக்கனி ஒன்று கொடுங்க. இது என்னைக்கு கொடுக்க சொல்கிற?
இதை கொடுக்குது அந்தி சாய்ந்து மூன்றாவது நாள் இதை விரையமாக்க சொல்லு.
ம் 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 ம்.
ஆனா அவ செய்வது எப்போ ஒன்னாலும்
சரிம்மா, இது வாங்கி ஆ ஞாயிற்றுக்கிழமை
அவ விருப்பப்படி அதை ஆரம்பிச்சுக்க சொல்லு.
ஆ
அந்தி சாய்ந்து
நாலாவது சாயந்தரமாக இதில் குங்குமம் வச்சு உதிரக்கனி மாரி வச்சு அந்த இடத்துல நீ
ஆ
என் திருவிளக்கு ஏற்றி அணைத்ததுக்கு அப்பாற்பற்று கொடுக்க சொல்லு.
பண்ணுறது. ஆ ம்.
ஆ.
ம், விளக்கு ஏற்றிட்டு வீட்ல
சரிம்மா சரிம்மா. நைட்டில். சரி, அது தனியாக எடுத்து வை.
அப்பாவுக்கு இந்த வாட்டி உடம்பு சரியாக இருக்குல்ல?
ஒரு குறையும் இல்லை.
ஆ
நீ எப்போது எப்படி வந்த என் மண்ணுக்கு,
ஆ ஆ
அந்த பழத்தை தனியாக எடுத்து வை.
என் மண்ணுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் எவ்வாறு உள்ளான் கூறு.
ஆ. ம்.
பரவாயில்ல, சுமாராகுதுமா.
சரிம்மா, பரவாயில்லம்மா. ம்.
முன்னத்துக்கு அவ்வளோ மேல.
அதுக்கு முன்பு அவன் தரையிலேருந்து எழுந்துக்கவே அவனால் முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
என் மண்ணுல அவன் ஆடைய நீ மேல போட்டு சுத்தி வந்ததுக்கு அப்புறம் அவன் உடல் தெரிஞ்சிருக்குடி.
ஆ ஆ ஆ ஆ ம்.
அதே போல 3 மாதம் அவன் ஆடைய உன் தோள் மேல போட்டு என் மண்ணை வள வந்து அந்த ஆடை அவ்விடத்துல இருந்து
ஆ ஆ
உக்காந்து
அழைத்து வந்து அவன் மீது ஒரு நாள் போற்று, அதுக்கப்புறம் உறங்க சொல்லு.
ஆ ஆ ம்.
அவனுக்கு குறை இல்லாம நான் தீர்த்து தரேன்.
ஆ சரிம்மா.
விலகுதா?
ஆ.
போய் உக்காந்து வந்து சொல்லு. அம்மா மாட்டில
சரிம்மா.
செத்தவங்கெல்லாம் இருக்கிறாங்களா வீட்டாண்ட?
குறை இல்லை. இந்த மண்ணை சுற்றி உலாவி வராங்க.
மாமனார். ஆ ஆ.
விலகுதா? எப்போதும் இதே மண்ணுல அவங்க குடிக்கொண்டு இருக்காங்க.
ஏதோ செய்துக்கிறாங்களே, அது எப்படிம்மா?
அது எப்போதும் நிவர்த்தி ஆயிடுச்சுடி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
ஆனா உன் மண்ணுல வச்சது யாரும் இல்ல, உன் வயிற்றுல பிறந்த கொடி மூத்தது. விலகுதா? அது உன் இல்லத்துக்கு.
முன்ன
ஆ ஆ
விலகுதா? அது எந்த இடம்னு என் மக உனக்கு புகுத்து கொடுப்பாய்.
ஆ ஆ ஆ.
கனி கொடு.
கன்னியாகுமரி.
அத முக்கனி எடுத்துக்கொள்.
ஆ
முக்கனில அவ்விடத்துல 3 திசை சுத்தி ஒரு புடி அழுத்துக்கோ.
மண்.
ம் ம் ம்
விலகுதா? அதுல முக்கனியை வைத்துக்கொள்.
ம்
அதுல ஒரு திசை அந்த மண்ணு ஓடுற நதியில கொடுத்து விடு.
ம் ம் ம்
ஒன்று முக்கோட்டில் கொடுத்து விடு.
ம்
மூன்றாவது உன் இல்லத்துக்கு அடிவாசத்துக்கு அப்பாற்பற்று அவ கொடுத்து விடு.
ம்
விலகுதா?
ம் ம்.
குறை இல்லாம நான் தீர்த்து தரேன்.
சரிம்மா.
அண்ணா ஒவ்வொரு இடத்துல கொடுக்கும்போது ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்து விடணும்.
ம் ம்
எந்த என் மண்ணுக்கு எது வந்தாலும் நீரோட நீரா விலகி செல்ல வேண்டும்.
ம் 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 ம்
விலகுதா? யார் எது வச்சாலும் அது முக்கோட்டியில மூணு திசையா பிரிஞ்சு போயிடணும்.
ம் ம் ம்
நன்மை எது செஞ்சாலும் என் மண்ணை நாடி என் இல்லத்துக்கு சேர்ந்து வர வேண்டும். மூணாவது முறை கொடுக்கணும்.
ம்
கையில்
விலகுதா?
ஆ
வாங்கட்டும், கையில் வாங்கிக்கோமா,
கொடுக்கும்போது கவனத்தோட கொடுக்கணும்.
ம் ஆ
மாற்றி கொடுத்தா பலன் இல்லை, திருப்பி அடிக்கும்.
கையில் வாங்கி.
ஆ
இதை என் மக கிட்ட கொடு, எந்த இடத்துல இருக்குன்னு உடுத்து கொடுப்பா.
சரிம்மா. அது
அப்பா
மகனா அவங்க போன அப்புறம்
தனியாக தை, தனியாக தை.
அப்பா கையில் கூட ஜோதி வச்சு வச்சுங்கப்பா.
சரி, வேறு என்னம்மா? வேறு என்ன கேட்க போகிறீங்க?
நீ கம்முனு இருமா.
மாதிரிவா?
ஆ.
ஆ உக்கார் உக்கார்.
என் சாம்பலை கொடு.
இந்த.